ரா. வினோத், பொன்னேரி நகர தலைவர்.
எத்தனையோ கட்சிகள் நடனமாடி ஆபாச நடனங்கள் ஆடி ஒரு நிகழ்ச்சியை துவங்குவார்கள். ஆனால் தமிழக வரலாற்றில் இந்த 13 ஆண்டு காலத்தில் பாரம்பரிய இசை நிகழ்ச்சிகளோடு ஒரு கட்சி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதுவரை எந்த ஒரு கட்சியும் திராவிட கட்சிகள் இதுவரை இது போன்ற ஒரு பொது மேடை அமைத்து ஒரு கலை நிகழ்ச்சியை நடத்தி இப்படி ஒரு பொதுக்கூட்டத்தை இதுவரை வரலாறு நடத்தியது கிடையாது. என் அன்பு உறவுகளே, இந்த திராவிட கட்சிகள் இந்த மண்ணையும் மக்களையும் சூறையாடி விட்டார்கள். இனி இந்த மண்ணில் வாழ்வதா சாவதா என்ற நிலை ஒவ்வொரு நாளும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. 2009 கொத்து கொத்தாக இலங்கையிலே எம் மக்கள் செத்து மடிந்தார்கள். அதற்கு துணை போன்றது மத்தியில் ஆண்ட காங்கிரஸ் ஆட்சி. அதற்கு உறுதுணையாக இருந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கொத்து கொத்தாக நம் இனம் செத்து மடிந்து விட்டது, இனி என் மக்கள் வாழ மாட்டார்கள் என்பதற்காக தமிழகத்தில் ஒரு புரட்சி தீயை பத்த வைத்தான் என் அண்ணன் மாவீரன் முத்துக்குமார் அவர்கள். இன்று அவர் இறந்து 14 ஆண்டு காலம் கடந்து விட்டோம். ஆனால் அவன் பத்த வைத்த ஒரு துளி தீ இங்கு லட்சக்கணக்கான தீ பந்தங்களாக நாம் தமிழர் கட்சியில் இணைந்து மாபெரும் சக்தியாக தமிழ்நாடு முழுவதும் போராடி கொண்டிருக்கிறோம். என் அன்பு மக்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்து கொண்டிருக்கிறோம். மத்தியில் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி இங்கே தமிழக முதல்வர், இன்றும் அதே கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு மக்களை சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் இந்த தவறை நீங்கள் செய்து விடாதீர்கள் உறவுகளே, செய்து விடாதீர்கள். பசித்தவனுக்கு உணவளித்தேன், என்னை புண்ணியவான் என்றனர். இவர்களுக்கு ஏன் உணவு கிடைக்கவில்லை என்று கேட்டேன், என்னை கலகக்காரன் என்கிறார்கள். புரட்சி தானாக உருவாவதில்லை, நாம் உருவாக்க வேண்டும். உலக நாடுகளில் எங்கெல்லாம் என் மக்கள் அடிமைப்பட்டு வாழ்கிறார்களோ அது அத்தனையுமே சொந்த தாய்நாடு கற்பித்த மாபெரும் புரட்சியாளன் சேகுவேரா. அந்த சேகுவேராவை தலைமையேற்று வழிநடத்துகிற எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமானவர் கரங்கோருங்கள். தமிழக மக்களை ஒன்று திரட்டி மாபெரும் ஒரு புரட்சி களத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார். என் அன்பு மக்களே, தயவு செய்து இந்த திராவிட கட்சிகளை முற்றிலுமாக இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும்.
தேசிய கட்சி காங்கிரஸையும் பிஜேபியும் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். ஒரு தூய நல்லாட்சி இந்த மண்ணில் மலர வேண்டும். அதற்கு நீங்கள் இந்த விவசாயம் மறந்து விடாதீர்கள். தயவு செய்து மீண்டும் மீண்டும் அதை தவறு செய்து விடாதீர்கள் உறவுகளே. கலப்பை பிடித்து ஏர் உழுந்து நடுவு நட்டு களை எடுத்து அறுவடை செய்து தன் உதயத்தை வேர்வையாக சிந்தி தனக்கு பசித்தாலும் உலகத்துக்கு சோறு போடுகிற விவசாயி. அந்த விவசாயி இன்று வரை அவநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான். வாழ்வதா சாவதா என்ற நிலை ஒவ்வொரு நாளும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அந்த அவநிலையை மாற்ற தயவு செய்து இந்த விவசாயியை மறந்து விடாதீர்கள். அயோத்தியா நீங்க ராமர் கோயில் கட்டுறீங்க, கட்டிட்டு போங்க, சந்தோஷமா கட்டுங்க, நான் வானான்னு சொல்ல. தேவாலயங்கள்ல ஏன்டா போய் நீங்க காவி கொடியை கட்டுறீங்க? என் அன்பு உறவுகளே, நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த பிஜேபியை நீங்கள் ஆள வைத்தால் இந்த மண்ணில் வாழ்வதா சாவதா என்ற நிலை அரங்கேறிக் கொண்டே இருக்கும். கண்டிப்பாக 2025க்குள் இவர்கள் மதமாற்றம் செய்வார்கள். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் இவர்கள் மதமாற்றம் செய்து இந்த மண்ணிலே வாழவிட மாட்டார்கள் என்பதை ஆணித்தரமாக சொல்லுகிறோம். நிச்சயமாக செய்வார்கள். இவருடைய ஒரே நாடு, ஒரே காடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல், ஒரே மக்கள். இதுக்கு என்ன காரணம்? மொத்த மொத்தமா நீ சாவு. இதுதான் இந்த மண்ணில் இவர் வாழ விட மாட்டார்கள். கடைசி வாய்ப்பு என் அன்பு மக்களே, நீங்கள் தயவு செய்து நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தமிழகத்தில் ஒரே கடைசி வாய்ப்பு எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் மட்டும்தான். எங்க அண்ணன் செந்தமிழ் சீமானை விட்டா நம்மளுக்கு திக்கற்ற பிள்ளைகளாக இந்த மண்ணில் வாழ முடியாது. திக்கற்ற பிள்ளைகளாக இருக்கும். கேட்பதற்கு நாதி இருக்காது, சத்தியமா கேட்பதற்கு நாதி இருக்காது. இப்போ ஒரு அரசியல் கருத்தை நல்ல வேகங்களை விளக்கிற ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் மட்டும்தான். எங்க அண்ணன் சீமான் சொல்றாங்க, இளைஞர்களை உசுப்பேத்துறாரு, இளைஞர்களை உசுப்பேத்துறாரு. என்ன உசுப்பேத்து? இதுவரை இந்த 50 ஆண்டுக்கு மேலாக இந்த திராவிட கட்சிகள் இந்த மண்ணிய மக்களையும் ஆண்டு விட்டார்கள், ஆண்டு விட்டார்கள். ஆனால் ஒரு நல்ல கருத்துக்களை, நல்ல போதனைகளை சொல்லி ஒரு அரசியல் மேடைகளில் ஏதாவது ஒரு தலைவர் பேசியிருக்கிறாரா? வரலாறு உண்டா? இதுவரை வரலாறு கிடையாது என்பவர்களே, இதுவரை வரலாறு கிடையாது. கிரேக்கத்தின் தத்துவஞானி சாக்ரட்டிஸிடம் கேட்கிறார்கள், நல்ல போதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார் மக்களுக்கு. சாக்ரட்டிஸை நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர் குற்றவாளி என்கிறார்கள். குற்றவாளி என்று அறிவித்த சாக்ரட்டிஸிடம் தப்பிப்பதற்கு சில விவசாயிகள் கூறுகிறார்கள். அதற்கு சாக்ரடீஸ் அவர்கள், என்னை விடுதலை செய்தால் கூட அதே தத்துவ பணிதான் நான் செய்வேன் கற்பிக்கிறான். அதே தத்துவ பணிதான் நான் செய்வேன் கற்பிக்கிறான். என்ன காரணம்?
ராணுவ சாக்ரிஃபைஸ் கற்பிக்கிறான். ராணுவத்தில் போராடும் ஒரு போர் வீரன் யுத்தத்தின் போது சாவு கஞ்சி பின்வாங்க சமான கற்பிக்கிறான். எங்க அண்ணன் மேல, செந்தமிழன் சீமான் மேல எத்தனை அவதூறு வழக்குகள், எத்தனை விமர்சனங்கள் கலந்தாலும் அதே துணிச்சலோடு, அதே பாய்ச்சலோடு, அதே புலியின் உரிமையோடு இந்த தமிழகத்தில் மாபெரும் புரட்சி சக்தியாக களம் கண்டிருக்கிறான். என் அன்பு உறவுகளே, தயவு செய்து மீண்டும் மீண்டும் நீங்கள் இந்த திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் வாக்களித்து தயவு செய்து நம் வாழ்க்கையை வீணாக்காம வாழ்க்கையை வீணாகிவிடும் என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அன்பு உடன் பிறந்தார்களே, தயவு செய்து ஒரு முறை இந்த விவசாயியை பாருங்கள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். எல்லாமே விவசாயிக்கு பின்னால்தான். தயவு செய்து இந்த விவசாயியை ஒரு நிமிடம் பாருங்கள். மீண்டும் இப்போ ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஒரு நாடக கட்சி வருவாங்க எல்லாம். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்பதான் அவங்களுக்கு தெரியும், டீ கடையில போய் டீ குடிக்கணும், துணி துவைச்சு தரணும், சாமான் துலக்கணும், வீட்டை பெருக்கணும், எல்லாம் அயன் பண்ணி தரணும், எல்லா வேலையும் செய்வாங்க. ஏன்னா அவங்க 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு நாடக கம்பெனி வரும். இன்னும் தேர்தலுக்கு இன்னும் 2 மாதம், ஒரு 2 மாதம் தான் இருக்கு. வருவாங்க, எல்லா நாடக கலைஞர்கள்லாம் வருவாங்க. துணி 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 தைச்சு தருவாங்க, அயன் பண்ணி தருவாங்க, ஹோட்டல்ல தோசை சுடுவாங்க, பரோட்டா சுடுவாங்க, எல்லாம். இப்ப ஏன்னா அவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு கொள்கையும் கோட்பாடும் வச்சு நாங்க வந்து மக்களிடத்தை சந்திச்சு வாக்கு கேட்கிறோம். ஆனா அவங்களுக்கு கொள்கையும் கோட்பாடும் கிடையாது. ஊழல்வாதிகள் எப்படி வந்து மக்களிடத்துல இப்படி இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி வாக்குகளை சேகரிச்சுதான் உண்டு. அப்படி இவர்கள் கபட நாடகங்களை நம்பி தயவு செய்து யாரும் இந்த திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் வாக்களிக்காம ஒரு தூய நலத்தோடு, தூய உள்ளத்தோடு, கரபையாத கரத்தோடு, பெரும் கனவோடு, பெரும் புரட்சியோடு இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற ஒரு தூய அரசியல் தலைவன் எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமானோடு கரம் கோர்த்து ஒரு நல்வாய்ப்பை தாருங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.